நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் மூணு கோழி பண்ணையுடன் பதிமூணு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களிடம் விற்பனைக்கு இருக்கும் நிலம், வீடு, தோட்டம் விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் விளம்பரம் செஞ்சு விற்பனை செஞ்சு தரோம். வாங்க நண்பர்களே, அந்த இடத்த பார்க்கலாம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தாலுகாவில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல இருபதாயிரம் கோழிகளை வளர்க்குற கெப்பாசிட்டி இருக்குது. இந்த இடத்துல ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பண்ணை வீடு இருக்குது. இங்கே வேலை செய்கிறவங்க தங்கிறதுக்கு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இன்னொரு வீடு இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு மாட்டு கொட்டாய் இருக்குது. இதான் என்ட்ரன்ஸ் பாருங்கள். இந்த கோழி பண்ணையை சுற்றி சிமெண்ட்டு சாலை அமைச்சிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு ஷெட்டு, இரநூத்தம்பது அடி நீளம். இது ரெண்டாவது ஷெட்டு, முந்நூற்றம்பது அடி நீளம். பின்னாடி இருக்கிறது மூணாவது ஷெட்டு, முந்நூற்றம்பது அடி நீளம். இந்த கோழி பண்ணையை சுற்றி இருபத்தோரு சிசிடிவி கேமராக்கள் இருக்குது. இந்த பண்ணை முழுக்க நிப்பிள் சிஸ்டம் பயன்படுத்தியிருக்காங்க. தண்ணீர் தேவைக்கு இந்த இடத்துல ரெண்டு போர்வெல் வசதி இருக்குது. இந்த இடத்துல நாலு மின் இணைப்பு இருக்குது. அதில் ஒன்று பார்த்திங்கன்னா இலவச மின் இணைப்பு, விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுற கரண்ட்டு. இது ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா வேலை செய்கிறவங்க தங்குற பில்டிங்கு. ரெண்டாவதாக இருக்கிறது மாட்டு கொட்டாய். மூணாவதாக கார் இருக்குது பாருங்கள், அந்த இடம் தான் பண்ணை வீடு, ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் அது. இந்த மாட்டு கொட்டாய் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. வேலை செய்கிறவங்க தங்குற இடம் அது ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த கோழி பண்ணைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இடம் வந்து ஃப்ரீயாக இருக்குது. இந்த இடம் வாங்குறவங்க வேறு ஏதாச்சும் விவசாயம் பண்ணாலும் பண்ணலாம். இந்த இடத்துல கோழிகளை ஏழு பேட்சாக எடுக்கலாம்.
இந்த இடத்தோட விலை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த இடத்த வாங்குறவங்க அப்படியே இந்த கோழி பண்ணையை நடத்தலாம். பக்கத்தில் விவசாயமும் பண்ணிக்கலாம். இந்த இடம் காஞ்சிபுரத்துலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த இடத்த பார்க்கணும், இந்த இடத்த மேலும் ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க.